அனைவருக்கும் வணக்கம் மதுரை கல்லழகர் கோவில் சித்திரை திருவிழாவின் மூன்றாம் நாளான இன்று அழகர் கோவிலில் இருந்து கல்லழகர் மதுரைக்கு மாலையில் புறப்பட்டார் வழி மண்டகப்படியில் எழுந்தருளும் கல்லழகருக்கு நாளை மதுரை மூன்றாம் மாவடியில் எதிர் சேவை நடைபெறும் நாளை மறுநாள் அதிகாலையில் வைகை ஆற்றில் கல்லலகர் எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது அழகர் கோவிலில் உள்ள கல்லலகர் கோவில் சித்திரை திருவிழா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி சுந்தரராஜ பெருமாள் காப்பு கட்டுதல் திருவீதி உலாவுடன் தொடங்கியது இரண்டாம் நாள் ஏப்ரல் இருபது கோவில் திருக்கல்யாண மண்டபத்தில் சுந்தரராஜ பெருமாள் சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்தார் மூன்றாம் நாளான நேற்று காலையில் தோலைக்கினியானின் சுந்தரராஜ பெருமாள் எழுந்தருகினார் பின்னர் மாலையில் மண்டக முனிவருக்கு மோட்சம் அளிப்பதற்காக கோவிலில் தங்க பள்ளக்கில் சுந்தரராஜ பெருமாள் கல்லலகர் வேடத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வெள்ளத்தில் மதுரைக்கு புறப்பட்டார் அங்கு ராஜகோபுர வாசலில் உள்ள பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி சன்னதியில் தீபாராதனை நடந்தது கருப்பண்ணசாமியுடன் உத்தரவு பெற்று மதுரைக்கு கல்லலகர் மாலை ஆறு இருபது இருபத்தி ஐந்து மணி அளவில் புறப்பட்டார் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர் இவ்விழாவில் அமைச்சர் சேகர் பாபு கோவில் துணை ஆணையர் கலைவாணன் உள்பட பலர் கலந்து கொண்டனர் பின்னர் கோவில் கோட்டை வாசலை கடந்து பொய்கைக்காரைப்பட்டி கல்லந்திரி அப்பன் திருப்பதி என வழி நெடியிலும் கிராமங்களில் உள்ள மண்டக படிகளில் எழுந்தருளி கள்ளழகர் பக்தர்களுக்கு அறிவாளித்தார் நாளை ஏப்ரல் இருபத்தி இரண்டு அதிகாலை ஐந்து முப்பது மணி அளவில் மதுரை மூன்று மாவடியில் எதிர் சேவை நடைபெறும் நாளை இரவு தல்லாக்குளம் பிரசன்ன வெங்கடாஜலபதி கோவிலில் கள்ளழகர் தங்குகிறார் தங்க குதிரை ஸ்ரீவல்லிபுத்தூர் ஆண்டால் சூடிய மாலையை சாற்றி அருள்பாலிக்கிறார் பின்னர் தங்க குதிரை வாகனத்தில் புறப்பாடாகி ஆயிரம் பொன் சப்பரத்தில் அதிகாலை மூன்று முப்பது மணியளவில் எழுந்தருள்கிறார் பின்னர் நிகழ்வாக சித்திரை பௌர்ணமியில் கல்லலகர் வைகை ஆற்றில் தங்க குதிரை வாகனத்தில் நாளை மறுநாள் ஏப்ரல் மூணாம் தேதி அதிகாலை மணிக்கு மேல் ஆறு பத்து மணிக்குள் எழுந்தருள்கிறார் அங்கு வைகை ஆற்றிலும் கரைகளிலும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கல்லலகரை காத்திருந்து தரிசிப்பர் தரிசிப்பார்கள் காலை ஏழு முப்பது மணி அளவில் வைகை ஆற்றில் இருந்து புறப்பட்டு ராமராயர் மண்டபம் செல்லும் கள்ளழகர் மீது பக்தர்கள் தண்ணீர் பேசுவர் பின்னர் அண்ணாநகர் வழியாக வண்டியூர் வீரராகவ பெருமாள் கோவில் இரவு எழுந்தருளல் நடைபெறும் ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி வண்டியூர் வைகை ஆற்றிலுள்ள தேனூர் மண்டபத்தில் மண்டக முனிவருக்கு மோட்சம் அளிக்கிறார் நன்றி வணக்கம்